தமிழகத்தில் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் 1204 வழக்குகளில் பறிமுதல் செய்யப்பட்ட 4 கோடி ரூபாய் மதிப்புள்ள 3993 கிலோ கஞ்சா எரித்து அழிக்கப்பட்டது. செங்கல்பட்டு அருகே தென் மேல்பாக்கத்தில் உள்ள மருத்துவ கழிவுகளை எரியூட்டும் நிறுவனத்தில் காஞ்சிபுரம், வேலூர், விழுப்புரம் மாவட்ட காவல்துறை தலைவர்கள் முன்னிலையில் கஞ்சா எரிக்கப்பட்டது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.